நம்ப பாட்டி வைத்தியம். பாட்டி வைத்தியத்தை விரும்புபவர்கள் செய்து பார்க்கலாம். தலைவலி. மனிதர்களுக்கு ஏற்படும் தலைவலிகளுக்கு பல காரணங்கள் உண்டு. சரியான தூக்கமின்மை, மலச்சிக்கல் மற்றும் அஜீரணம், மாதவிடாய் தவறுவது போன்றவைகளாலும் தலைவலி உண்டாகும். தலைவலியை போக்குவதற்கு பொதுவான சில வைத்திய முறைகளை சொல்லியுள்ளேன். சாதாரண தலைவலியாக இருந்தால் சுக்கை தண்ணீரில் விட்டு கெட்டியாக அரைத்து வலிக்கும் இடங்களில் பற்று போட்டு கொள்ளலாம். ஜுரத்தின் போது ஏற்படும் கடுமையான தலைவலிகளுக்கு கடுகை தண்ணீர் விட்டு அரைத்து உள்ளங்காலில் பற்று போடலாம். ஏல அரிசி, லவங்கம், வெற்றிலைக்காம்பு ஆகிய மூன்றையும் சம அளவு எடுத்துக்கொண்டு பால் விட்டு வெண்ணெய் போல் அரைத்து இதை சிறிது சூடுபடுத்தி நெற்றியில் தடவி பற்று போட்டால் தலைவலி நீங்கும், ஜலதோஷமும் நீங்கிவிடும். குழந்தைகளுக்கு இதை போடக்கூடாது. குழந்தைகளுக்கு குங்குமப்பூவை பாலில் அரைத்து பற்று போட வேண்டும். நூறு கிராம் கீழாநெல்லி வேரையும் நூறு கிராம் நல்லெண்ணெயையும் ஒரு கிண்ணத்தில் கலந்து அடுப்பில் காய்ச்சி நுரை அடங்கியதும் இறக்கி வைக்கவும். அதை தலைக்கு தேய்த்து வெந்நீரில் குளித்தால் வெயில் அலைச்சல் காரணமாக ஏற்பட்ட தலைவலிகள் சுத்தமாக நீங்கிவிடும். தலைவலியால் அவதிப்படுபவர்கள் பாட்டியின் வைத்தியத்தை செய்து பார்த்து நல்ல பலனை அடைய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் உடல்நலம் நன்றாக இருக்க எல்லாம் வல்ல இறைவனை நான் வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.